வணக்கம் நண்பர்களே, சோஷியல் மீடியாவில் எந்த பக்கம் திரும்பினாலும் அஜித்குமார் ரேசிங் டீமோட ஃபோட்டோஸ் அதே போல் வீடியோஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. சரி, இந்த Dubai 24 series அப்படின்னா என்ன, இந்த 24 series எவ்வளோ நாள் நடக்கும், இது எவ்வளோ மணி நேரம் நடக்கும்ன்றது பார்க்கலாம். அஜித்குமார் ரேசிங் டீம் ஆரம்பித்த உடனே அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகினாங்க. துபாயில் ஏகே திரும்ப கார் ரேஸுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னாங்க. சரி, இந்த Dubai 24 சீரீஸ்னால் அப்படின்னா என்ன, இந்த 24 series என்னைக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜனவரி 10 இன்றைக்கி தான் இந்த சீரீஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சீரீஸுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தவங்களுக்கு இன்றைக்கி நடக்கிற குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் ஏகேவோட ரேசிங் டீம் குவாலிஃபைடு ஆகிடுச்சுன்னா ஜனவரி 11, 12ஆம் தேதி பார்த்தவங்களுக்கு Dubai 24 சீரீஸ்க்கான ஒரு லெவலுக்கு போகிறாங்க. சரி, இந்த லெவல் எவ்வளோ நேரம், 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் கிடையாது. 24 ஹவர்ஸ் கண்டினியூவாக அஜித்தோட அந்த ஸ்போர்ட்ஸ் காரில் தான் ட்ரைவ் பண்ணி ஆகணும். சரி, இந்த காரில் எவ்வளோ ஸ்பீடில் லிமிட்டில் போனோன்னா அந்த ஏரோட்ராமில் பார்த்தவங்களுக்கு 24, அதாவது 240 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் இந்த காரை நம்ம ட்ரைவ் பண்ணி ஆகணும். அது கம்மி இந்த காரை நம்ம அந்த ட்ராக்கில் நம்ம ஓட்டவும் கூடாது. அதே போல் இந்த காரோட ஃபியூயல் மாற்றினாலும் சரி, டயர் மாற்றினாலும் சரி, வேறு என்ன டெக்னிக்கல் ஃபால்ட் எதனா வந்தாலும் குறிப்பிட்ட டைமிங்கில் மட்டும்தான் அது எல்லாமே மாற்றி ஆகணும். அந்த டைமிங்கை மீறி போச்சுன்னா இதுக்கும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒரு ஃபியூயல் சேஞ்சஸ் பண்ணோன்னா நமக்கு கொடுக்குற டைமிங்கை பார்த்தவங்களே 60 செகண்ட், அந்த செகண்டுக்குள்ளேயே நம்ம ஃபியூயலை நம்ம ஃபுல் பண்ணி ஆகணும். அதுக்கடுத்து நம்ம ட்ரைவ் பண்ணணும். அதுக்கடுத்து டயர் மாற்றினாலும் சரி, அதுக்கடுத்து காரில் வேறு எதனா டெக்னிக்கல் ஃபால்ட் எதனா வந்தாலும் சரி, அந்த காரை சேஞ்சஸ் பண்ணது எல்லாமே பார்த்தவங்களே குறிப்பிட்ட டைம். ஜனவரி 11 மதியம் 1 மணிக்கு இது ஆரம்பிக்குது. ஜனவரி 12 மதியம் 1 மணிக்கு தான் இந்த சீரீஸ் முடியுது. இந்த 24 ஹவர் சீரீஸில் ஏகேவோட ரேசிங் டீமோட ஹெட்டு பார்த்தவங்களுக்கு அஜித் தான். அவரு தான் குறைஞ்சபட்சம் 60% பார்த்தாலும் 60%க்கு அவரு தான் ட்ரைவ் பண்ணி ஆகணும். அவங்களோட டீம் இருக்காங்களே ஃபேபியன் கேமராலாம் பார்த்தவங்களுக்கு 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் பார்த்தவங்களுக்கு அவங்களோட ஷிஃப்ட்டு சேஞ்சஸ் பண்ணி அந்த காரை ட்ரைவ் பண்ணுவாங்க. அவங்களும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் தான் கார் ரேசிங்கில். அதனால தான் அஜித் அவங்களோட டீமில் பார்த்தவங்களுக்கு கேபியன் ஃபேமராலாம் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த டீமில் பார்த்தவங்களுக்கு இவங்களாம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்களோட டிரைவர்ஸை நம்ம சேஞ்சஸ் பண்ணிட்டே வரோம். பட் ஆனால் மோஸ்ட்லி இந்த Dubai 24 series பார்த்தவங்களுக்கு ஏகே தான் கண்டிப்பாக ஃபுல்லாக ஓட்ட போகிறாரு. இந்த Dubai 24 சீரீஸில் ஏகே வின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கடுத்து மார்ச், அது மார்ச் மாதம் பார்த்தவங்களுக்கு 12 மணி நேரம் சீரீஸ். அது முடிஞ்ச உடனே திரும்பவும் ஏப்ரலில் ஒன்று நடக்குது. அது முடிஞ்ச உடனே ஜூலையில் ஒன்று, அது முடிஞ்ச உடனே ஆகஸ்ட், அதுக்கடுத்து செப்டம்பர். செப்டம்பரில் முடியும் போது உங்களுக்கு 24 ஹவர் சீரீஸில் முடிய போகுது. அதாவது ஆரம்பிக்கும் போது 24 ஹவர்ஸும் முடியும் போதும் 24 ஹவர்ஸ் இந்த கார் ரேஸோட ஸ்பெக்கே. சரி, இதில் யார், அதாவது இந்த சீரீஸில் ஃபுல்லாகவே இருந்தது ஜனவரியில் ஆரம்பித்து செப்டம்பர் வரைக்கும் இந்த சீரீஸில் யார் அதிக லெவலில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் யார் ட்ரைவ் பண்ணாங்களோ அந்த டீமுக்கு தான் இவங்களுடைய ப்ரைஸும் இருக்குது. இதுலேயும் யார் யார் ஃபியூலுக்கோ இல்லை கார் சேஞ்சஸ்க்கோ இல்லை டயர் சேஞ்சஸ்க்கோ என்ன டைமிங் எக்ஸ்ட்ரா எடுத்து அவங்க நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் யார் யார் வாங்களோ அதுவும் கணக்கெடுக்கப்படும். அதுவும் பார்த்தவங்களுக்கு செப்டம்பர் எண்டில் தான் இந்த சீரீஸ் முடியும் போது தான் யார் யார் எந்த டீம் எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, எவ்வளோ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க எல்லாமே லிஸ்ட்டில் வரும். ஏகேவோட ரீசெண்டாக ஏகே துபாய் ஏரோட்ரோனில் இந்த காரை ஓட்டும் போது ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடென்ட் சாதாரணமாக நடக்கலை. அவர் 14வது லேபில் போகும்போது தான், அந்த ரவுண்டில் நடக்கும்போது தான் அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆனாலும் 4 முறை 5 முறை அந்த காரை டேர்ன் அடித்தாலும் ஏகே உடனே டோரை ஓப்பன் பண்ணி வெளியே வந்தார். ஏன்னா அந்த காரில் இருக்க ஸ்பெக் அந்த மாதிரி தான். அந்த கார் எவ்வளோ ஸ்பீடில் போனாலும் சரி உங்களுக்கு அதிகப்படியான அப்செட்லாம் ஆகாது. ஒரு லெவலாக உங்களுக்கு கார் ஸ்டேபிளாக கொண்டு வந்த மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ் கார் வந்து கொண்டு வந்திருக்காங்க GT 911. இந்த காரு தான் ஏகே ரேசிங் டீம் ஃபுல்லாக பயன்படுத்தும் போது சரி, என்ன நடந்தாலும் சரி ஏகே ஃபேன்ஸ் விடாமுயற்சியாக ஏகே தான் வெற்றி பெறுவார்னு சோஷியல் மீடியா வைரலாக காத்துட்ருக்காங்க. அவங்களுடைய ஆசையும் நிறைவேறட்டும், தமிழ்நாடு மக்களோட ஆசையும் நிறைவேறட்டும். நன்றி.